ஹை கைஸ், இந்த சிபில் ஸ்கோரில் ஒரு முக்கியமான விதியை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாற்றிருக்காங்க. அது என்ன, இதனால் கடன் வாங்குபவர்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். சிபில் ஸ்கோர், இந்த சிபில் ஸ்கோர் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா கடன் வழங்குனருங்கெல்லாம் பொதுமக்களுக்கு கடன் கொடுப்பாங்க. சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தால் கடன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் தான் கடனை வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட்டுக்கு கடன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ சிபில் ஸ்கோர் வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லோன் விஷயத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ இதனால் வரைக்கும் இந்த சிபில் ஸ்கோர் வந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறையை வந்து சப்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது சிபில் ஸ்கோர் ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான் அந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனி கடன் தகவல் நிறுவனங்களுக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து இப்போ மாற்றிருக்காங்க. இனி வந்து வாரம் ஒரு முறை இந்த சிபில் ஸ்கோர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனி கடன் தகவல் கம்பெனிக்கு வந்து அனுப்பப்பட வேண்டும்ட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக எதுக்காக இதை பண்ணியிருக்காங்கன்னா, கடன் மோசடிகள் தடுப்பதற்காக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த மாற்றத்தை வந்து அமல்படுத்தியிருக்காங்களாம். அதாவது இடைவெளியை குறைக்கிறாங்க. அதாவது பதினஞ்சு நாட்கள் என்ற இடைவெளியை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இதை குறைக்கிறதுனால சிலர் வந்து இந்த புதிய கடன் எடுக்கிறத தவிர்க்க இது மிகவும் உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கை முக்கியமான காரணமே கடன் மோசடி செய்பவர்களாம் ஒரு கடன் வந்து வாரா கடனாக மாறி இருக்கும். அது வந்து சிஐசி, அதாவது கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிக்கு அறிக்கை செய்யப்படுவதற்கு இடையிலான கால தாமதத்தை பயன்படுத்தி கொள்வதை தடுப்பதற்காக இதை மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது வாரா கடன் ரிப்போர்ட் செல்வதற்கு முன்னாடி சிலர் பார்த்தீங்கன்னா அந்த இடைவெளியை பயன்படுத்தி புதிய லோன் எடுப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் தகவல் பார்த்தீங்கன்னா கடன் தகவல் நிறுவனத்தில் கிரெடிட் ஸ்கோர் வந்து அப்டேட் பண்ணாததுனால மோசடி செய்பவர்களாம் வேறு ஏதாவது பேங்க்லேயோ ஃபைனான்ஸ் கம்பெனிலேயோ கடன் பெறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சு நாட்களுக்கு பதிலாக ஒன் வீக்காக மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள்ல இருந்து பதினஞ்சு நாட்களாக குறைச்சாங்க. அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன், அதாவது சிபில் ஸ்கோர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே முப்பது நாட்களுக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஃபிஃப்டீன் டேஸாக குறைச்சாங்க. இப்போ இந்த ஃபிஃப்டீன் டேஸை பார்த்தீங்கன்னா செவன் டேஸாக குறைச்சிருக்காங்க. இதனால் வந்து பேங்க் ஆகட்டும் ஃபைனான்ஸ் இன்ஸ்டியூட் ஆகட்டும் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி கஸ்டமரோடைய நிதி நிலைமை வந்து எப்படி இருக்குது நிகழ் நேரத்தில் வந்து மதிப்பீடு செய்ய முடியும். லோன் அண்டர் ரைட்டிங் ப்ராசஸ் வந்து ஈஸியாக வலுப்படுத்த முடியும். ஒரு சின்ன மிஸ்டேக்னா கூட உடனே பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோரில் பிரதிபலிக்கும். அதனால் இஎம்ஐ வந்து ஆன் டேட்டு கரெக்டாக வந்து பே பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக இனி லோன் பெறத்துக்கு கொஞ்சம் சிரமமாகும். ஏன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்கு ஒரு வாட்டி கிரெடிட் ஸ்கோர் வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க.
நீங்கள் ஒரு மாதத்தில் இஎம்ஐ வந்து டிலேவாக பே பண்ணால் கூட அதை வந்து கிரெடிட் ஸ்கோரில், சிபில் ஸ்கோரில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் பர்சனல் லோன் ஆகட்டும், ஹவுசிங் லோன் ஆகட்டும், எந்த லோன் ஆகட்டும் இனி எடுப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆர்பிஐ கொண்டு வந்த இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் முறைகேடுகளை தடுப்பதற்காக இது கொண்டு வந்திருக்காங்க. பாரோவர்ஸ், அதாவது கடனை வாங்குபவர்கள்லாம் அதிக பொறுப்புடன் ப்ராப்பராக ரீபேமெண்ட் செய்யணும், அதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. மோசடிகள் நடக்காமல் தடுப்பதற்காக இது கொண்டு வந்திருக்காங்க. நிதி நிறுவனங்கள்லாம் கரெக்டான அமௌண்ட்டை வந்து கரெக்டான நபர்களுக்கு கடன் கொடுக்கணும், அதுக்காக இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதே விஷயமா உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.